நேற்று வந்து இப்படி ஒரு நியூஸ் வந்தது. ரஜினிகாந்த் சார் வந்து அயோத்திக்கு போகிறாரு, ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்காக இன்றைக்கி வந்து போயிட்டார். அங்கே வந்து பேசின்னு இருக்க வீடியோலாம் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் ரஜினிகாந்த் சார். இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வேறு ஒரு டைலாக் ஓடின்னு இருக்குது. அவர் வந்து முன்னாடி பேசின ஒரு டைலாக், அவர் வந்து ராவணனை பற்றி புகழ்ந்து பேசுவார், ராமனோட ராவணன் தான் ஜென்டில்மேன் அப்படின்னுவார். அவர் வந்து அன்னைக்கு பேசினது அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு மீம் மாதிரி ஓடின்னு இருக்கு.
நீ ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, எல்லாரும் எல்லாரும் ராவண பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அவன பெரிய ஆளு, நான் அவரை பூஜிக்கிறேன், நான் ஒரு சிஷ்யன். ரேகா, ராவண சீதைய சீரழிக்க நினைச்சிருந்தா சீதைய அசோகவனத்துல காவல் வச்சிருக்க வேண்டியதும் இல்ல, அவ மனசு மாறணுங்கிறதுக்காக காத்திருக்க வேண்டியதும் இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் மனைவியை பிரிஞ்சு கலங்கி நின்ன ராமனை விட தான் ஆசைப்பட்ட பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருந்த ராவணன் தான் உண்மையான காதலன், ரசிகன், ஜென்டில்மேன்.
இது வந்து ரஜினிகாந்த் முன்னாடி பேசின டைலாக் இன்றைக்கி வந்து அவர் ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு, அப்போ அவர் மோசமானவர் அப்படின்ற மாதிரி ஒரு மீம் கண்டென்ட் மாதிரி போட்டு தாக்கின்னு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஆனால் எனக்கு சொல்ல விருப்பம் என்னென்னா, அது அவருடைய பர்சனல் விஷயம். அவர் நடித்ததை வந்து உண்மை அப்படின்னு நம்ப வச்சது வந்து அவருடைய நடிப்பு திறமையினால். அவர் நடிக்கும்போது வந்து அவர் ராவணனை புகழ்ந்து பேசுகிறாரு. அவர் எழுதின டைலாக் கிடையாது அது. அது வந்து யாரோ எழுதி கொடுத்தாங்க, யாரோ வந்து கேமரா வச்சுன்னு உட்காந்துருக்காங்க, யாரோ அந்த சீனை டைரக்ட் பண்ணுறாங்க, அவர் நடித்தார், அவ்வளோதான். அந்த நடிப்பை பார்த்துட்டு இவன் இப்படி தான், இவன் வந்து ராவணனை நல்லவன் சொல்கிறான், ராமனை குற்றம் சொல்கிறான், ராமனோட ராவணன் தான் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த பாயிண்டெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு இன்றைக்கி வந்து அவர் ராமர் கோயிலுக்கு போகிறத வந்து தப்பாக பேசின்னு இருக்காங்க நம்ம ஆளுங்க. சினிமாவில் வந்து நிறைய கொலை பண்ணுவார், நிறைய கெட்டவங்களெல்லாம் சாவடிப்பார், நிறைய நல்லவங்களையும் சாவடிச்சிருக்காரு பில்லா மாதிரி படங்களில். அப்போ அது வந்து நிஜம் கிடையாது, அது வந்து நிழல் தான். இப்போ சினிமாவுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் நம்ம இந்த மாதிரி அவரை வந்து ட்ரோல் பண்ணியிருந்தா என்ன தான் யூஸ் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. நம்ம வந்து பார்த்து விஷயங்களை புரிஞ்சுக்கணும், அதுதான் நல்லது.